அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. அன்புக்குரிய உறவுகளே, உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ ஒன்று என்னன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு தெரியும், ஏகே ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குது. நாங்கள் அதில் நல்ல விஷயங்கள் முன்னெடுத்துக்கிட்டு போகிறோம். ஏழை எளிய குடும்பத்துக்கு பல சேவையை நான் செஞ்சுட்டு போகிறோம். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்ன வீடியோ சொன்னாக்கா, இப்போதைக்கு எங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் ஊனமுற்ற ஆளுக்கோ நாலஞ்சு பேர் இருக்காங்க. அது இப்போதைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வீல் சேர் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கணும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வீல் சேர் வந்து கோஸ்ட் ஆகுது 50,000 கோஸ்ட் ஆகுது. ஒன்று 50,000 கோஸ்ட் ஆகுது. இப்போ என்ன செஞ்சு கொள்கிற என்றது எனக்கு சரியான ஒரு யோசனையாக இருக்குது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, ஒரு ஆள்கிட்ட போய் 50,000 கேட்டுக்கிட்டு, இல்லை 1.5 லட்சம் கேட்டுக்கிட்டுலாம் இருக்கிறாரு. அவங்கள்ட்ட ஏழை, அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அதனால் இதில் வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்களால் ஏண்டது இந்த வீல் சேருக்காக வேண்டியோ எதுக்கோ உங்களை என்ன ஒரு சின்ன டொனேட் ஒன்று ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு விருப்பம். எங்களுக்கு 1000 தான் கேட்கணும். 1000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு விருப்பம், டொனேட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் சேர்த்து ஒரு நாலு வீல் சேர் ஒன்று எடுக்க வேண்டிய ஆகிக்குது. வீல் சேர் தேவைப்பட ஆகிக்கு. இன்ஷா அல்லாஹ் எங்களோட சகோதரங்களாக இருந்தால் நாங்கள் வந்து எடுத்து கொடுப்போம். ஏன்னா அந்த மாதிரி நினச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன உதவி பண்ணுங்க. அல்லாஹ் போதுமா, அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும். நாங்கள் எல்லாம் துவா செஞ்சு கொள்கிறோம். அந்த ஊனமுற்றவன்ற அந்த சந்தோஷம், அவனுக்கு ஒன்று எடுத்து கொடுத்து போகிற ஒரு சந்தோஷம் படுவான். அது ஆனந்தம் ஒன்று வரும். அது அந்த ஆனந்தம், அந்த அந்த அவனோட அந்த கல்பால் அவன் நினைக்கிறது அந்த அந்த உணர்வு ஒன்று வருது. அது கிடைக்கிற சந்தோஷம், அது நன்மை வந்து உங்களுக்கு தான் சேரப்போகுது. யார் உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் அது வந்து சேரும் உங்களுக்கு தான். இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு சொல்லி நான் முடிச்சுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சின்ன உதவி பண்ணுங்க. எல்லா புகழும் அல்லாஹ்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துக்கு. அடுத்த வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.